ராமரை பத்தி வால்மீகி கேட்கும்போது ஜிதக்ரோதான்னு கேட்கிறார். கோவத்தை ஜெயிச்சவன் எவன்னு. ஆனா கோவத்தை ஜெயிச்ச ராமனை வச்சுதான் இந்த பாசுரம் இருக்கு. சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற, கோவத்தை ஜெயிச்சவன் ராமன்னு சொல்றார் ஒரு பக்கம். கோவத்தினால் தென்னிலங்கை கோமானான ராவணனை செற்று முடித்தான், கொன்று முடித்தான், வதித்தான் ராமன் இருக்கு. ஒரு பக்கம் கோபமே வரலன்னு சொல்றார், ஒரு பக்கம் கோபம் தான் வந்ததுன்னு சொல்றார். இது சுவாமி உண்மைன்னு கேட்டா, கோபம்ங்கிறது கெட்ட குணம் கிடையாது. நம்ம பிராச்சீன காலத்துலேருந்து எல்லாருக்கும் கோபம் வரும். ஆனால் கோபம் வரவேண்டிய வேளையில வரவேண்டியவர்கிட்ட அளவில் வந்தால்தான் அது நல்ல குணமாகும். ராமன் பார்த்தார், ராவணன் கடத்தி சென்றான் சீதையை. திருத்தி பார்த்தார். அனுமார தூதனப்பினர், அங்கதன தூதனப்பினர், சேது கட்டினர், வந்தர், நிறுத்தினர், எவ்வளவோ இன்று போய் நாளை வா எல்லாம் சொன்னார். அப்படி சொல்லியும் அவன் கேட்கல. கடைசியில் அவன் என்ன பண்ணிவிட்டான் ராவணன், பெரிய தப்பு. ராமனை நீங்க எத்தனை தண்டிச்சாலும் பகவானை நம்ம எத்தனை இழிவாக பேசினாலும் தாங்கிப்பானா. ஆனா பகவானின் அருள் பெற்ற ஒரு அடியவனும் அப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டா அவன் தாங்கிக்க மாட்டானா. ஹனுமார் ராமரை ஏந்தின்னு இருக்கார். அவர் தான் இப்ப ஹனுமத் வாகனத்துல ராமர் சண்டை போட்டுட்டு இருக்கார். ஹனுமானை போட்டு அம்பால அங்கேயும் இங்கேயும் அடிச்சானாம் ராவணன். அப்போதான் கோபம் வந்ததாம் ராமனுக்கு. என் அடியவன் பால், ஒரு பாகவதன் பால் இப்படி செய்து விட்டாயே என்பதற்காக கோபம் வந்தது. அந்த கோபத்தால் தென்னிலங்கை கோமானான ராவணனை கொன்று முடித்தான், செற்றான். இப்ப என்ன ஆயிடுத்து? பாகவதனை காப்பது ராமன். ராமன் காத்தது எதனால்? கோபத்தினால். அந்த கோபம் அடியவனை காப்பாற்றியது. அதனால் அது நல்ல கோபம். அதனால சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியான்.